கிரியாஸ் நிறுவனத்தின் நூற்று அறுபத்தி ஓராவது கிளை சென்னை பல்லாவரத்தில் கோலாகலமாக திறக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஓராம் ஆண்டு சிறிய கடையாக தொடங்கப்பட்ட கிரியாஸ் நிறுவனம் தற்பொழுது தென்னிந்தியாவின் நம்பர் ஒன் வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனை செய்யும் நிறுவனமாக உயர்ந்துள்ளது. இந்த நிலையில் அதன் நூற்று அறுபத்தி ஓராவது புதிய கிளை சென்னை பல்லாவரத்தில் தொடங்கப்பட்டுள்ளது. புதிய கிளை திறப்பு விழா சலுகையாக முப்பத்தைந்தாயிரம் ரூபாய் வரை வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவோருக்கு உடனடி கேஷ்பேக் அறிவிக்கப்பட்டுள்ளது. கிரெடிட்டிங் கார்டு மூலம் வாங்குபவர்களுக்கு இருபது சதவீத கேஷ்பேக்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் இலவச பரிசும் வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வட்டி இல்லாமலும் கடனுதவி வழங்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சிறப்பு பரிசாக கிரியாஸில் வாங்கும் பொருட்களுக்கு குலுக்கல் முறையில் இலவச தங்கம் மற்றும் வெள்ளி நாணயம் அறிவிக்கப்பட்டுள்ளது.